அடடே வாப்பா சோனையா என்ன நல்லா இருக்கியா ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ என்னப்பா தப்பா பேசிவிட்டேன் ஏ நீ தப்பா தான் பேச விடப்பா தெரியாம கேட்டுவிட்டேன் ஏ தெரிஞ்சே பேசுறா நீ ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற ஏ நீ வேணா கோவப்படு நீ வேணா கோவப்படு என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி நீ வேணா சண்டைக்கு வாடா நீ வேணா சண்டைக்கு வா வாடா வந்து பாடுறா வந்து வந்து பாடுறா வா நீ வேணா சண்டைக்கு வா எப்படி என்ன பாக்குற என்னடா என்ன பாக்குற